ஹாய் கைஸ், ஸோ இன்றைக்கி நம்ம என்ன விளையாட போகிறோம்னா மிக்காடோ ஸ்பியல். இது வந்து எங்கள் மாமா தான் அவங்க பொண்ணுக்காக வாங்கி வச்சுருந்தாங்க. அவங்க ஊருக்கு போயிருக்கிறதுனால நாங்கள் அதை எடுத்து விளையாடுறோம். Thanks மாமா. ஸோ இது எப்படி விளையாடணும்னா, நாங்கள் ஒரு கெஸ்ஸிங்கில் வச்சுருக்கோம்.
இருங்க, நான் காமிக்கிறேன்.
இது இப்படி தான் விளையாடணுமான்னு தெரியல, பார்க்கலாம்.
நாளைக்கு மாமா வந்துடுவான், கேட்டால் தெரிஞ்சிடும்.
கேட்டுடலாம்.
ம்.
இந்த நடுவில் வச்சு
அது என்னது அந்த குச்சியெல்லாம் காட்டு அப்படியே.
இந்த இதெல்லாம் இந்த ஒரு குச்சி, இது ஒரு குச்சி.
ம்.
இதில் த்ரெட்டுலாம் இல்லை, எல்லாம் பெயிண்ட்டு தான். இங்கே பாருங்கள், இது த்ரெட்டு மாதிரி.
ஓகே, அது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால அதை வச்சு எடுக்கிறீங்க.
ஆஹா, அது மட்டும் அதுக்குன்னு தான் நினைக்கிறோம். அந்த கேமாக இருந்துச்சுன்னா அதுக்கு தான் அது.
அதான் அதான். ஓகே. ம் ம் ம்
ஸோ என்ன கேம்னா சிம்பிள் தான். இது மேலே வச்சுட்டு இப்படி விட்டுட்டோன்னா எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகும்ல.
ம்.
இப்போ ஒன்றுமே அசையாமல் அந்த குச்சி எடுக்கிறோம்.
ஓ. டேய், இது நாங்கள் சின்ன பிள்ளையில விளக்கு மாற்று குச்சி இருக்கும்ல, ஈக்கு மாற்று குச்சி, அதை
தெரியும் தெரியும் தெரியும்.
நாங்கள் பார்த்தோம் நோம்பியில்.
வச்சு விளையாடுவோம். இதில் வந்து ஒட்டாமல் எடுக்கணும். இப்படி பிரிஞ்சு விழுந்திருக்கா, அசையாமல் எடுக்கணும்.
ஒன்று.
ஒன்று அதை எடுத்துக்கிறது பாயிண்ட்டு தானே?
ஆமாம்மா. அதனால தான் இந்த அந்த இதுன்னு நினைக்கிறோம் நாங்கள்.
ஓகே ஓகே. நாங்கள் சின்ன பிள்ளையில விளையாண்டுருக்கோம். ஆனால் அதுக்கு பேரெல்லாம் என்ன என்ன கேம் அது?
மிக்காடோ ஸ்பியல். ஆடிடுச்சு, இது ஆடிடுச்சு.
ஆடிடுச்சா? ஆடிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு. மறுபடியும் முதல்லேருந்து போடணும். ஞாபகம் இருக்கு. ஆனால் இது சரியான்னு தெரில.
நாங்கள் இந்த நோம்பிக்கு தான் பார்த்தோம். அதான் இந்த நோம்பியில் தான் பார்த்தோம் நாங்கள்.
ம்.
நோம்பிக்கு ஏதோ தலை குத்தா தலையுத்தாமா, தலை குத்துக்கு போயிருந்தோம்.
தலைக்குத்து.
அந்த டைம் சில சின்ன பசங்க விளாண்டுட்டு இருந்தாங்க.
ஆ. ஓ, அங்கேயே விளையாண்டுருக்காங்களா? Okay okay
அதை பார்த்து
ஓகே.
ஒன்று.
ஒன்று.
அதெல்லாம் கவுண்ட் பண்ணல நான். இது இப்படி கூட பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். 1 2 3 4 5.
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை. டெக்னிக்காக அது மட்டும்தான் ஆடுது. ஆ ஆ போச்சு. ஓகே, ஒரு கேம் முடிஞ்சுச்சு.
நல்லா ஃபோர்ஸாக தூக்கிக்கலாம்.
ஸோ ஆனால் இது நல்லா இருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருக்கா?
செம்மையாக பிடிச்சிருக்கு,
பிடிச்சிருக்கா?
நல்லா பிடிச்சிருக்கு.
வித்தியாசமாக இருக்குல்ல?
ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமாம், செம்ம வித்தியாசமாக இருக்குது. ஐ மீன் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இன்னைக்கு நான் ரோல் ஆகுது.
ஓகே, இன்னொருக்கு போடுறத எடுக்கட்டா?
எடுங்க எடுங்க.
ஆ, போடுங்க. அப்படியே அப்படியே கண்டிப்பாக போடுறேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் போடுறது எடுக்கலாம்.
ம்.
இன்னும் ஒரு ஆட்டை ஒன்று எடுத்தாச்சு.
ஓகே. ஆ, ஒன்று ஈஸியாக எடுத்துடலாம்.
தாது ரெண்டு, அது தூக்கி போடாதடா.
ஆ, அது ஆ கிட்ட கிட்ட போடு.
மூணு எடுத்த, நாலு எடு ஃபுல்லாக.
நாலு, வெரி குட். எடு. ஆறு,
அஞ்சாவது எடுத்துடலாம்.
வெரி குட்.
அஞ்சு
அஞ்சு
ஆறு.
ஆயிடுச்சு. இப்போ நன்மாறன் செகண்ட் கேம். ம்.
இப்போ நான் இதை விளையாண்டு முடிச்சோன்னு இந்த வீடியோ முடிஞ்சிடும்.
முடிச்சுக்கலாமா?
ம்.
வேணா, இல்லைன்னா போர் அடிக்கும். எப்படி விடுவேன்? ஓகே, இந்தா அங்கே தனியாக இருக்குது பாரு, இங்கே பாரு.
இருங்கம்மா.
ஓகே, ஒன்று.
ஒன்று
அவ்வளோதான், எடுத்துரு. 2.
2.
Very good. 3.
எடு எடு.
இதுக்கு ரொம்ப பொறுமை வேணும்ல.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஆமாம்.
சரி, ஊருக்கு போனே அப்பா இது மாதிரி ஒன்று வாங்க சொல்லலாம்.
லைட்டாக.
ஆனால் நீங்கள் 2 நாள் தானே விளையாடுவீங்க,
அது ஜாலியாக இருக்கு. ஆனால் இப்போ விளாண்டுக்கிட்டே இருக்கணும்னு இருக்கு.
அப்படி தான் சொல்லுவீங்க. வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் அவுட் ஆயிடுச்சு.
சத்தியமாக. நோ
எத்தனை பாயிண்ட்டு?
பாரு, 1 2 3 4 5 6 7.
7. தமிழ் மாரி எவ்வளோ எடுத்தேன்? 5.
தமிழ் மாதிரி 5 எடுத்தான்.
5.
ஓகே, பரவாயில்ல, good try.
So bye Guys.
Bye bye.
பாய். நீங்கள் கன்டினியூ பண்ணுங்கள்.
நீங்களும் ட்ரை பண்ணுங்க, நீங்களும் ட்ரை பண்ணுங்க.
ஆ, உங்கள் ஊரில் இந்த விளையாட்டுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்கள். இதுக்கு ஏதோ பேர் சொல்லுவாங்க, என்னன்னு தெரியல.
கமெண்ட்ஸ், ஆமாம், அது கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Bye guys.
இது கரெக்டாகவும் மென்ஷன் பண்ணுங்க இந்த பேரோட. சரி, இது கொடு.
இது வந்து லேட்டஸ்ட் வெர்சன். பட் ஆனால் நாங்கள் ஈக்க மாத்துக்குச்சி, விளக்கு மாத்துக்குச்சின்னு சொல்லுவோம்ல, தென்னை மட்டை
ஆ
இதாக இருக்கலாம், இதாக
இருக்குல்லடா,
ஆ
இருக்கலாம்.
அது மாதிரி தான் தெரியுது.
இது மிக்காடோ ஸ்பியல். அது வந்து ரியலாக என்னன்னு தெரிஞ்சால்
இப்போ அதுக்கு கலரெல்லாம் அடித்து ஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரி, சதீஷ் மாமா வந்தால் கேட்டுக்கலாம்.
தெரியல. Okay, bye bye bye.